நெட்டம்மா, எல்லாரும் நல்லா உட்கார்ந்தாச்சுல்ல, கிளம்புவோமா?
இருங்க ராமு, அவசரப்படாதீங்க. இன்னும் எல்லாரும் வண்டியில ஏறி உட்காரல.
என்ன நெட்டம்மா, நம்ம வீட்டுல இருக்கிறது 4 பேர் தானே, 4 பேர் வண்டியில தானே உட்கார்ந்துருக்கோம். இன்னும் யார் வரணும்?
வேற யார் வரணுமா? இன்னும் யாருமே வரலையே. அதுக்குள்ள வண்டியை கிளப்பிக்கிட்டு இருக்கீரு. வண்டியை நிறுத்தும்.
அட கடவுளே, வழக்கம் போல இவ குரலி வித்த காட்டுற கூட்டத்தை சேர்த்துட்டா போல.
அடியே நெட்ட கொக்கு மருமவளே, வேற யார் வரணும்? அதான் நம்ம எல்லாரும் வந்துட்டோம்ல, வேற யாருக்கு காத்து கிடக்க?
என் தோழிகள் அனைவரும் இன்னும் வரவில்லை மாமியாரே, அவர்களுக்காக காத்திருங்கள்.
என்ன நெட்டம்மா இது, எல்லாரையும் கூப்பிட்டியாக்கும்? ஃப்ரிட்ஜ் தானே வாங்க போறோம், அதுக்கு எதுக்கு எல்லாரும்?
ஆமா ராமு, ஃப்ரிட்ஜு தான் வாங்க போகிறோம். ஆனால் என்ன நடந்துச்சு தெரியுமா? எப்படியோ யாருக்கோ தெரிஞ்சிருக்கு நம்ம ஃப்ரிட்ஜ் வாங்க போகிறது. செல்வி அக்கா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கேட்டாங்க, ஃப்ரிட்ஜ் வாங்க போறியாமில்லம்மா, எங்களையும் கூட்டிகிட்டு போனா என்ன அப்படின்னாங்க. பிறகு அவங்ககிட்ட என்ன சொல்ல, அவங்க வேற ராதாக்கா, எலிச்சக்கா, லட்சுமி அக்கா எல்லார்ட்டையும் போய் சொல்லியிருக்காங்க. அதனால எல்லாரும் வருஷம் கட்டி வந்து ஒவ்வொருத்தராக என்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஃப்ரிட்ஜ் வாங்க போறியாமில்ல, ஃப்ரிட்ஜ் வாங்க போறியாமில்ல, நாங்களும் வாரோம் நாங்களும் வாரோம்னு எல்லாரும் துடிச்சுக்கிட்டு நிற்காங்க. அப்புறம் வாரேன்னு சொல்கிறவங்களை எப்படி வராதீங்கன்னு சொல்ல முடியும்? அதான் சரி போனா போகுதேன்னு எல்லாரையும் வர சொல்லிட்டேன்.
இந்த கரைச்சலுக்கு தான் இவ கூட நான் எங்கேயுமே வரமாட்டேன். நான் பாட்டுக்கு செவனேன்னு வீட்டிலேயே கிடந்துருவேன்.
மாமியாரே, இப்போவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வேணா வீட்டுக்கு போங்க. நீங்கள் வரணும்னு ஒரு அவசியமும் இல்லை. நான் என் ஃப்ரெண்ட்ஸு கூட போய் ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டு வரேன்.
நெட்டம்மா, என்ன பேச்சு பேசுத? சித்தியை பார்த்து இப்படி எல்லாம் பேசலாமா? சித்தி வரணும்னு ஆசைப்பட்டு கூட்டிட்டு வந்தது நானு, நீ இப்படி எல்லாம் பேசக்கூடாது. சித்திட்ட மன்னிப்பு கேளு.
ஆ, நல்லா சொல்லுவீங்களே, நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? அவங்க தான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரக்கூடாதுங்காக. ஃப்ரெண்ட்ஸ் இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? நான் எதுக்கு இவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்?
ஏம்மா மருமவளே, யாரும் யார்கிட்டையும் மன்னிப்பு கேட்க வேண்டாமா. எல்லாரும் அமைதியா உட்காருங்க. வர்றவங்க வரட்டும், வந்தா ஒன்னும் பிரச்சனை இல்ல.
மாமா, இந்த குடும்பத்தில் நீங்கள் மட்டும்தான் தப்பி பிறந்திருக்கீங்க. நீங்கள் மட்டும்தான் ரொம்ப நல்லவராக இருக்கீரு. அதனால உங்களை மட்டும்தான் இந்த குடும்பத்திலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா.
அப்படியா மருமவளே, ரொம்ப சந்தோஷம். யாத்தே,
போடு போடு போடு, அப்படித்தான் அப்படித்தான். அத்தை அடிங்க அடிங்க அடிங்க, விடாதீங்க இந்த ஆளை, அடி வெளுத்துருங்க.
என்னம்மா நீ இப்ப இந்த மாமா நீங்க தான் ரொம்ப நல்லவருன்னு சொன்ன, அதுக்குள்ள இப்போ அத்தைக்கு சப்போர்ட் அடிச்சுட்டு என்னை அடிக்க சொல்லுதே. ஏம்மா கனகா, என்னை விடு, காதை பிடிச்சி இழுக்காதம்மா, வலிக்கு. நெட்டம்மா என்ன உட்காரு, எதுக்கு நின்னுக்கிட்டு இருக்க? மண்டை இடிக்க போகுது. சித்தப்பா விட்டுருங்க, பாவம். சித்தி, சித்தப்பாவை அடிக்காதீங்க.
ஆ வந்தாச்சு வந்தாச்சு, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாச்சு. வண்டியை நிப்பாட்டுங்க.
ஏ அப்பா, என்ன கூட்டம் இது? காரா மீன் மார்க்கெட்டான்னு தெரியல. எங்க போனாலும் வத வதன்னு கூட்டத்தோட வந்து சேர்ந்துருவாளுகம்மா. கனகா, நல்லா இருக்கியா டி? உன்னைய பார்த்து எத்தனை நாள் ஆச்சு? நல்லா இருக்கேன் மங்கம்மா, நீ நல்லா இருக்கியா? எனக்கு என்ன டி, நான் ஜாலியா இருக்கேன். ஆமா, உங்க எல்லாருக்கும் நாங்க ஃப்ரிட்ஜ் வாங்க போறோம்னு எப்படி தெரிஞ்சது? எப்படி எல்லாரும் வந்தீங்க? என்ன கனகாக்கா இப்படி சொல்லிட்டீங்க? உங்க மருமக இருக்கால்ல, அவ தான் வந்து ஃப்ரிட்ஜ் வாங்க போறோம், எப்படியாட்டு வந்து வாங்கி கொடுங்க, தயவு செஞ்சு வாங்க, நீங்களாம் வந்தாதான் ஃப்ரிட்ஜ் வாங்க முடியும்னு கால்ல உழாத குறைய கெஞ்சல்ல செஞ்சா. நான் கூட வடக்கடையை போட்டுட்டு வர முடியாதுமான்னு சொன்னேன். இன்னைக்கு ஒரு நாள் எனக்காக வாங்கக்கான்னு என்கிட்ட கெஞ்சினாலே, அதனால தானே நான்லாம் வந்தேன். செல்வி, உன்கிட்ட இதே டைலாக் தான் சொன்னாலோ? என்கிட்ட இதே டைலாக் தான் சொன்னா.
எங்க வீட்லயும் வந்து இதே தாண்டி சொன்னா, நீங்க தான் வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கி தரணும், வாங்க வாங்கன்னு கெஞ்சில கூட்டிட்டு வந்தா. ஏ அப்பா, எல்லாரும் வருஷ கட்டியில போட்டு விடுதாக, இன்னைக்கு நான் செத்தேன்.
நெட்டம்மா, அவங்க தான் வாரேன் வாரேன்னு கெஞ்சினாங்கன்னு என்கிட்ட சொன்ன. இப்போ என்னடான்னா நீ தான் எல்லார்ட்டையும் போய் கெஞ்சி கூட்டிட்டு வந்திருக்க. என்ன நடக்கு?
இப்போ என்ன செய்ய? இந்த மனுஷன் வேற கேள்வியா கேட்காரே. சரி, எதையாவது ஒன்று சொல்லி சமாளிப்போம். அது ஒன்றும் இல்லை ராமு, நீங்கள் அத்தை மாமாலாம் இருக்கீங்கல்ல, உங்க முன்னாடி சொல்ல முடியாதுல்ல, நாங்கள் தான் வாரோம் வாரோம்னு சொன்னோன்னு அது அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குமா இல்லையா? அதனால தான் நான் கூப்பிட்டேன்னு சொல்லுதாக.
ஓஹோ, சரி சரி.
ஏட்டி ராதா, நெட்டச்சி எங்க எல்லாரையும் கூப்பிட்டா உன்னைய கூப்பிட்டு இருக்க மாட்டாளே, நீ எப்படி வந்த? எப்படி வந்தியா? காலை வச்சு ஏறி வந்தேன். ஏ, நீங்க மட்டும் தான் ஃப்ரிட்ஜ் கடைக்கு போகணுமோ? நாங்கெல்லாம் போனா கடைக்காரங்க உள்ள விட மாட்டாங்களோ? எங்களுக்கு ஃப்ரிட்ஜ் பார்க்கணும்னு ஆசையா இருக்காதா? நீங்களாம் போய் ஃப்ரிட்ஜ் கடையில போய் ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டு வருவீங்க, நான் மட்டும் நீங்க எப்ப வருவீங்கன்னு வாயை பழந்துக்கிட்டு ரோட்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கணுமோ? ஏ கடவுளே, சம்மந்தம் இல்லாம என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருக்காத. கூப்பிடாத இடத்துக்குலாம் வருவியோ? உனக்கு ஏமா கஷ்டமா இருக்கு? அவங்க வீட்டு காரு, அவங்க ஃப்ரிட்ஜ் வாங்க போறாங்க, நான் கூட போறேன். என்னமோ நீ கை காசை போட்டு கூட்டு போற மாதிரில பேசிக்கிட்டு இருக்க. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்கிட்ட பேசணும் பத்தியா, என்னைய சொல்லணும். அத்தை பாட்டி எல்லாரும் வந்திருக்காங்க, லட்சுமி வந்தா நல்லா இருந்திருக்கும். அவ வரலையோ? நான் அவளும் நம்ம கூட வருவான்னு நினைச்சேன்.
ஏட்டி இழிச்சவளே, அவளை பெரிய உருவம் உட்காந்துருக்கிறது உன் கண்ணுக்கு தெரியலையோ? அவன் மடியில தான் நான் உட்காந்துருக்கேன்.
இழிச்சக்கா, நான் இங்கே தான் கிடக்கேன். அத்தை பாட்டி, அதான் கார்ல நல்ல வசதியா இடம் இருக்குல்ல, எதுக்கு லட்சுமி மடியில உட்காந்துருக்கீங்க? இடம் இருக்கா? கார்ல எங்கம்மா இடம் இருக்கு? 4 பேர் உட்கார்ற கார்ல 11 பேர் உட்காந்துக்கிட்டு இப்படி பிதுக்கிக்கிட்டு வாரீங்க. இடம் நல்ல வசதியா இருக்குன்னு வேற சொல்லுவீங்க. பரவாயில்ல, அத்தை பாட்டி ஒண்ணும் வெயிட்டா இல்ல, மடியில உட்காந்துக்கிடட்டும். இந்த கார்ல போக கூடாதுன்னு நினைச்சாலும் இந்த காரை விட முடியல, எல்லாரும் இந்த கார்ல தான் போக வேண்டியிருக்கு. சரிம்மா, நல்லா எல்லாரும் வசதியா உட்காந்துக்கோங்க.
ஏம்மா முக்காடு போட்ட பாப்பா, என்ன சீட்ல உட்காராம இப்படி சீட்டுக்கு மேல ஏறி தொங்கிட்டு வார?
நான் என்ன சீட்ல உட்கார மாட்டேன்னு சொல்லுதே? எனக்கு எங்க இடம் இருக்கு? சீட்டு எனக்கு யாரு தந்தா? அதனாலதான் நான் மேல ஏறி தொங்கிக்கிட்டு வாரேன்.
ஏம்மா, என்ன இருந்தாலும் இப்படி சீட்டு மேல ஏறி தொங்கிக்கிட்டு வர்றது ஆபத்தானது தானேம்மா. ஒரு சீட்ல அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கிடலாம்ல.
சீட்ல உட்காரணும்னா உங்க மடியில தான் வந்து உட்காரணும். வந்து உட்காரட்டா?
ஆ பரவாயில்லம்மா, வந்து உட்காந்துக்கோ.
என்ன அடி வாங்கினது காணலையோ?
ஏட்டி சிம்ரன், எங்க கிடக்க? எப்பவும் லொட லொடன்னு பேசிக்கிட்டே வருவ, இன்னைக்கு என்ன பேச்சு சத்தத்தையே காணும், அமைதியா இருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல நெட்டச்சி. என்ன சிம்ரன், ஆரஞ்சு மண்டையும் கூட வெளியே போறேன்னு போயிட்டு வந்த, இப்பந்தான் வந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னால. வந்ததுல இருந்தே மூஞ்சி இப்படித்தான் இருக்கு. ஆரஞ்சு மண்டை எதுவும் சொல்லிட்டானா? எதுவும் பிரச்சனையா? சொல்லு, தூக்கிடுவோம். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாலாக்கா. பிறவு ஏண்டி ஒரு மாதிரி இருக்க? ஆரஞ்சு மண்டையும் பப்ஸ் வாங்கி தரலையா? ஆஹ, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. என்னட்டி நடந்துச்சு சொல்லு, எதுக்கு சொல்லாம மறைக்க?
ஆரஞ்சு மண்டையா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க என்னைய ரோட்ல போட்டு அடிச்சிட்டாங்க. போடு போடு போடு, நல்லா அடி வாங்கிட்டு வந்திருக்கா இந்த குதிரவால்காரி. ஐயோ, இந்த சீனை நான் பார்க்காம போயிட்டனே. பாத்திருந்தா நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியா இருந்திருக்குமே, மிஸ் பண்ணிட்டனே. என்ன சொல்ற சிம்ரன், அந்த கிழவி உன்னைய அடிச்சிச்சா? அது சும்மாவா விட்ட? என்கிட்ட வந்து சொல்லிருக்கலாம்ல. நான் எப்படி சும்மா விடுவேன் மாலாக்கா, நான் அடிச்சு தூக்கி வீசிட்டோம்ல. Welcome to Subha stores. வாங்க சார், வாங்க மேடம். என்ன பாக்குறீங்க? இங்க நிறைய சைஸ்ல டிவி இருக்கு, டிவி வாங்குறீங்களா?
மேடம், நாங்க டிவி வாங்க வரல, ஃப்ரிட்ஜ் வாங்க வந்திருக்கோம். நல்ல அழகா இருக்கு உங்க Dress. கொஞ்சம் வந்து எங்களுக்கு ஃப்ரிட்ஜ் காட்டுறீங்களா?
ஃப்ரிட்ஜ் வாங்க வந்திருக்கோன்னு மட்டும் சொன்னா போதும். அவட்ட போய் பல்ல காட்டணும்னு அவசியம் இல்லை. அவ Dress நல்லா இருக்கா இல்லையான்னு இப்போ கேட்டாலோ?
சார், ஃப்ரிட்ஜ் எல்லாம் ரெண்டாவது மாடியில இருக்கு சார், போய் பாருங்க.
மேடம், உங்க குரல் நல்ல ஸ்வீட்டா இருக்கு மேடம். தினம் பால்கோவா திம்பிங்களோ? எம்மா,
ஸ்வீட்டா இருக்கோ ஸ்வீட்டு குரலு. இரு, இன்னைக்கு உன் முதுகெலும்பு உடைக்கேன். பிறகு என்ன செய்தேன்னு பாரு.
நெட்டமா நெட்டமா, என்னை விடு. நீ தப்பா நினைச்சுக்கிட்ட. நான் ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டு உனக்கு ஸ்வீட் வாங்கி தரலான்னு பார்த்தேன், அதை தான் சொன்னேன், வேற ஒன்றும் சொல்லல. என்னை விட்டுரு.
ஒழுங்கா இருந்தீருன்னா உயிரோட வீடு போய் சேர்வீரு, இல்லைன்னா உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. அவ்வளோதான் சொல்லிப்புட்டேன்.
ஐயோ ஐயோ, என்னை கொழுதாலே, யாராவது காப்பாத்துங்களே. மேடம், மஞ்ச கவுன் போட்ட மேடம், என்னைய காப்பாத்துங்களே.
யோ, ஒரு ரூபா குச்சி ஐஸு, இப்போ தான் நான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ள மறுபடியும் அவட்டே போற? ஆ, அடி வாங்கினது காணலையோ?
நெட்டமா, என்னைய விட்டுரு. இனிமே எதுவும் பேச மாட்டேன். தெரியாம பேசிட்டேன், மன்னிச்சிரு. இனிமே வாயை மூடிக்கிட்டு வாரேன்.
ஆ, அப்படி ஒழுங்கா இருந்தீருன்னா ஒழுங்கா வீட்டுக்கு கூட்டிட்டு போவேன். இல்லைன்னு இப்படியே எங்கனையாவது குழியை தோண்டி பதச்சு விட்டுட்டு போயிடுவேன்.
இந்த ராம தம்பிக்கு இதெல்லாம் தேவையாம்மா? பெசாட்டுக்கு இருக்க வேண்டியதானே. ஃப்ரிட்ஜ் செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கு சார், மேடம் கூட்டிட்டு போங்க.
ஆ சரிம்மா தங்கச்சி. நெட்டம்மா வா, செகண்ட் ஃப்ளோருக்கு போவோம்.
நீங்க எல்லாம் யாரு? நீங்க எல்லாம் டிவி வாங்க வந்திருக்கீங்களா? டிவி காட்டவா? நாங்கெல்லாம் டிவி வாங்க வரல பாப்பா, அவங்க ரெண்டு பேரும் வாங்க வந்திருக்கிற ஃப்ரிட்ஜை நாங்க சுத்தி பார்க்க வந்திருக்கோம். செல்வி, இவளுக்கெல்லாம் போய் ஃப்ரிட்ஜ பார்க்க போட்டோம். நம்ம என்ன முன்ன பின்ன ஃப்ரிட்ஜ பார்த்ததே இல்லையாக்கோ. நம்ம ரெண்டு பேரும் போய் வாஷிங் மிஷின் பார்த்துட்டு வருவோமா? ஆ சரி ராதா, எனக்கு கூட ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணும். துணியெல்லாம் கையிலே போட்டு துவைச்சு துவைச்சு முதுகெல்லாம் வலிக்கி. வாஷிங் மிஷின் வாங்கினா நல்லா இருக்கும். போய் விலை என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வருவோமா? இரு இரு, இவளுகெல்லாம் போட்டோம், போன பிறகு நம்ம போவோம். இப்பமே போய் வாஷிங் மிஷின் பார்க்க போறோம்னு சொன்னா இவளுகெல்லாம் பொறாமப்படுவாளுக. சரியான பொறாம பிடிச்சவளுக. இவளுகளுக்கெல்லாம் தெரிய வேண்டாம். செல்வி, இந்த பிள்ளைய பார்த்தா நல்ல அழகா ஸ்டைலா இருக்குல்ல? இந்த பிள்ளைக்கு அவ்வளவா தமிழே தெரியாதுன்னு நினைக்கேன். நான் இப்ப எப்படி இந்த பிள்ளைகிட்ட இங்கிலீஷ்ல பேசி அசத்துதேன்னு பாரு. ஹலோ, மஞ்ச gown madam, lady, washing machine where I வாங்கணும் washing machine, you tell where washing machine, I go and வாங்குவேன் வாஷிங் மிஷின். ஓ, வாஷிங் மிஷின் வேணுமா? அப்படிக்கா நேரா போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போயிட்டு இடது கை பக்கமா திரும்பி பிறகு வலது கை பக்கமா திரும்பினீங்கன்னா வாஷிங் மிஷின்ல அங்கதான் அடுக்கி வச்சிருப்பாங்க. போய் எடுத்துக்கோங்க.
வாங்க அண்ணாச்சி, வாங்க வாங்க. TV, fridge, washing machine, AC, mixie, cooker, grinder எல்லாமே இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்? என்ன பார்க்க போறீங்க?
அண்ணாச்சி, ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கணும். நல்ல ஃப்ரிட்ஜா காட்டுறீங்களா?
ஆ சரி சரி, ஃப்ரிட்ஜ் எல்லாம் அந்த பக்கம் இருக்கு, வாங்க காட்டுறேன்.
ஆ சரி, வாரோம் அண்ணாச்சி.
ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்ச மிக்ஸி இல்ல இங்க இருக்கு, நல்லா இருக்கே.
கனகா, என்ன நின்னுட்ட, வரலையா?
ஏங்க, இந்த மிக்ஸி நல்லா இருக்குல்ல? ரொம்ப நாளா வாங்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு தான் கடையில பாக்கேன், நல்லா அழகா இருக்கு.
நம்ம ஃப்ரிட்ஜ் வாங்க தான் வந்திருக்கோம் கனகா, மிக்ஸி வாங்க வரல. நீ இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாம பாத்துக்கிட்டு இருக்க? வா போவோம்.
என்ன செய்ய, பொம்பளைங்கனாலே அப்படித்தான். நாம ஒரு பொருள் வாங்குவோன்ட்டு கடைக்கு போவோம். நம்ம நேரம் போற நேரத்துக்கு தான் எல்லாம் நல்ல நல்ல பொருளா கண்ணில் மாட்டும். வாங்கணும்னு ஆசை மட்டும்தான் இருக்கும், கையில துட்டு இருக்காது. சரி, என்ன செய்ய, வாங்க போவோம்.
சார் இங்க பாத்தீங்களா, இங்க இருக்கிற ஃப்ரிட்ஜ் எல்லாமே டபுள் டோர் ஃப்ரிட்ஜ். மேல ஃப்ரீசர் இருக்கும், கீழே ஃப்ரிட்ஜ் இருக்கும். காய்கறி பழங்கள் எல்லாம் நீங்க கீழே வச்சுக்கிடலாம். மேல வந்து ஐஸ் கட்டி அதெல்லாம் வச்சுக்கிடலாம். நல்லா இருக்கும் சார். நிறைய இடம் இருக்கும் உங்களுக்கு, யூஸ் பண்றதுக்கு நல்ல வசதியா இருக்கும். இது வாங்கிக்கிட்டீங்களா?
அப்படியா அண்ணாச்சி, இந்த ஃப்ரிட்ஜ் எல்லாம் என்ன விலை வருது?
டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் ஒரு 18,000 20,000த்துல இருந்து ஆரம்பிக்கு. கொஞ்சம் குறைஞ்ச விலையிலும் இருக்கு, கூடுன விலையிலும் இருக்கு. கொஞ்சம் விலை கூட கூட பொருள் நல்லா இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்?
நெட்டம்மா, இந்த ப்ளூ கலர் பூ போட்ட ஃப்ரிட்ஜ் நல்லா இருக்குல்ல, இது வாங்கிக்கிடுவோமா? நல்லா அழகா இருக்கு பார்க்க.
ராமு, நல்லாவே இல்லை ராமு, இதை போய் வாங்கணுங்கீரு. அவர் ஒன்று தான் காட்டினாரு, உடனே பார்த்துட்டு பிடிச்சிருக்குங்கீரு. வேற ஏதாட்டும் வாங்குவோம்.
மருமோளே, இந்த ஃப்ரிட்ஜுக்கு என்ன ஓட்ட, நல்லா தானே இருக்கு. வீட்ல இதே மாதிரி ஒரு சிவப்பு கலர் ஃப்ரிட்ஜ் இருக்கு. இப்போ வேற கலர் தானே வாங்க போகுது. உனக்கு என்ன?
எத்தே, இந்த கடையில் எவ்வளோ ஃப்ரிட்ஜ் இருக்கு தெரியுமா? ஒரே மாடலை பார்த்துக்கிட்டு நிற்கீங்க. ஏற்கனவே இதானே வச்சிருக்கீங்க. மறுபடியும் மறுபடியும் அதே வாங்குவீங்களோ? வேற எதுவும் வாங்கணும்னு உங்களுக்கு தோணாதா? அண்ணாச்சி, காட்டின மாடலே காட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. நல்ல மாடலாக பார்த்து காட்டுங்க, அப்பந்தான் வாங்குவோம். இல்லைன்னா வேற கடைக்கு போயிடுவோம்.
ஆ சரி மேடம், வாங்க காட்டுறேன்.
பாத்தீங்களா அங்கே எவ்வளோ மாடல் அடுக்கி வச்சிருக்காங்கன்னு? ஒன்றை பார்த்துட்டு உடனே போதும் போதும் வாங்குவோம்னு நிற்கீரு. அங்கே வந்து பாருங்க எவ்வளோ அழகழகா ஃப்ரிட்ஜ் இருக்குன்னு.
ஆமா, இவ இஷ்டத்துக்கு ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்தா மட்டும் இவளா சோறு பொங்கி கிழிச்சிட போறா? எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். ஆனா ஃப்ரிட்ஜ் மட்டும் இவ ஆசைக்கு வாங்கணும்.
மாமியாரே, உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லா கேக்கு.
கேட்கட்டும்னு தானே சொல்றது. போங்க போங்க, அந்த ஆள் பெறத்தாடியே போங்க.
மேடம், இங்க இருக்கிற ஃப்ரிட்ஜில் ஏதாவது பிடிக்குதான்னு பாருங்களேன்.
என்ன அண்ணாச்சி, இங்கே இருக்கிற ஃப்ரிட்ஜில் எதையாவது ஒன்று வாங்கித்தான் ஆகணும்னு எதுவும் கட்டாயம் இருக்கோ?
ஐயோ அப்படிலாம் இல்ல மேடம், எங்க கடையில நிறைய மாடல் மாடலா ஃப்ரிட்ஜ் இருக்கு. உங்களுக்கு இது பிடிக்குதான்னு கேட்டேன். இன்னும் நிறைய இருக்கு மேடம்.
அப்புறம் என்ன, நல்ல ஃப்ரிட்ஜாக காட்ட வேண்டியதானே? எதுக்கு இதையே சுற்றி சுற்றி காட்டிக்கிட்டு இருக்கீரு?
ஆ சரி மேடம், வாங்க காட்டுறேன்.
எப்பா, உன் பொண்டாட்டி கூட கடை கடையா அலைய என்னால முடியாதுப்பா. நீ அவளை கூட்டிட்டு போய் காட்டிட்டு வா. நான் போய் ஒரு வாரமா உட்காருதேன்.
எத்தே, ரொம்ப நல்லதா போச்சு. நீங்கள் போய் உட்காந்துக்கோங்க, நான் பார்த்துட்டு மெதுவாக வாரேன்.
நெட்டம்மா நீ சும்மா இரு. சித்தி இந்த இருங்க சித்தி, இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான், பார்த்துட்டு எதையாவது ஒண்ணு வாங்கிட்டு போயிருவோம்.
முடியாதுப்பா முடியாது. உன் பொண்டாட்டி பின்னாலேயே அலைய என்னால முடியாது. அவ 4 8 எடுத்து வச்சானா 40 கிலோமீட்டர் போவா. நம்மளால போக முடியுமா? அவ இருக்கிற வளத்துக்கு அவ பின்னாலேயே நம்மளால அலைய முடியாது. நீயும் அவளும் போய் பார்த்துட்டு வாங்க. நாங்க ஒரு வாரமா போய் உட்காந்துக்கிட்டோம். போகும்போது கூப்பிடு.
அதுவும் கரெக்டு தான். சரி சித்தி, நீங்க போய் உட்காந்துருங்க, நானும் நெட்டம்மாவும் போய் பார்த்துட்டு வந்துருந்தோம்.
கூட வந்து ஆட்கள்லாம் எங்க ஒருத்தரையும் காணும், எங்க போயிட்டாங்க எல்லாரும்?
எல்லாரும் ஆள் ஆளுக்கு அவங்க வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்க போயிட்டாங்க.
கனகா அப்படின்னா வா, நம்ம ரெண்டு பேரும் அந்த அங்கனுக்குள்ள ஒரு சோபா செக்ஷன் இருந்துச்சு பாத்தியா, அங்க போய் சோபாவை பாக்குற மாதிரி அப்படியே கொஞ்ச நேரம் அதுல உட்காந்துக்கிடுவோம். உட்காந்துட்டு பிறகு வீட்டுக்கு போவோம். எந்த ஃப்ரிட்ஜை காட்டினாலும் இந்த பொம்பளை பிடிக்கல பிடிக்கலங்க, என்னத்தை தான் வாங்க போறாலோ தெரியல. இருக்கிறது பூரா காட்டியாச்சு, இன்னும் இருக்கிறது பூரா விலை கூடுன ஃப்ரிட்ஜ் தான் இருக்கு. சரி அதையும் காட்டுவோம், அதையும் என்ன வாங்கவா போறா, வேண்டான்ட்டு தான் போக போறா.
அண்ணாச்சி, வாஷிங் மிஷின்ல என்ன விலை?
மேடம், இங்க இருக்கிற வாஷிங் மிஷின்லாம் 30,000க்கு மேல வரும். உங்களுக்கு எந்த பிராண்ட் வேணும்னு சொல்லுங்க, அதுக்கு ஏத்த மாதிரி காட்டுறேன்.
பேண்ட் எல்லாம் வேண்டாம் அண்ணாச்சி, வாஷிங் மிஷின் மட்டும் போதும், அத மட்டும் காட்டுங்க.
ஏமா பேண்ட் இல்லம்மா, பிராண்டு சாம்சங், எல்ஜி, வேர்ல்பூல் அதெல்லாம் வரும்ல, அதான் பிராண்டு.
ஓ கம்பெனியா? எந்த கம்பெனி வேணும்னு கேட்க வேண்டியதானே, பேண்ட் கேண்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீரு.
எல்லாம் என் நேரம் தாம்மா, சொல்லுங்க உங்களுக்கு எந்த கம்பெனி வேணும்?
அண்ணாச்சி, எங்களுக்கு கம்பெனிலாம் வேண்டாம், வாஷிங் மிஷின் மட்டும் போதும்.
ஏமா எங்க இருந்துமா வந்தீங்க, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
எங்களுக்கு வாஷிங் மிஷின் பார்க்கணும், காட்ட முடியுமா முடியாதா?
ஏமா வாஷிங் மிஷினை காட்டுறதுக்கு தான் நான் இங்க இருக்குமா, உங்களுக்கு எந்த மாதிரி வாஷிங் மிஷின் வேணும்னு சொல்லுங்க.
அது வந்து துணியை உள்ள போட்டா நல்லா துவைச்சு கொடுக்கணும், அழுக்கே இருக்க கூடாது. அந்த மாதிரி ஒரு வாஷிங் மிஷின் தான் வேணும்.
ஏமா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கா செமி ஆட்டோமேட்டிக்காமா எது வேணும்?
என்ன அண்ணாச்சி, பொம்பளைங்க மட்டும் வந்திருக்கோம்னு தப்பு தப்பா பேசுவீரா? ஃபுல் ஆஃப் குவார்டர்னு இருக்கீரு. என்ன சரியான குடிகார பையலா நீ?
மேடம் மேடம் தப்பா நினைக்காதீங்க. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்னா நீங்க துணியை உள்ள போட்டுட்டு பட்டன் அமுக்குனா போதும், அதுவே உங்களுக்கு துணியை துவைச்சு காய வச்சு கொடுத்துரும். நீங்க அப்படியே லேசா வெயில காய போட்டா போதும். ஆனா செமி ஆட்டோமேட்டிக்னா நீங்க ஒவ்வொரு வேலையும் தனித்தனியா செய்யணும். தண்ணி ஊத்துறது, சோப் போடுறது, அலசுறது, காய வைக்கிறது எல்லாத்துக்கும் நீங்க தனித்தனியா தான் செய்ய வேண்டியிருக்கும். அதுதான் ரெண்டுக்கும் வித்தியாசம்.
ஓஹோ, அப்பனா நல்லா ஃபுல்லா அதுவே துவைச்சு கொடுக்கிற மாதிரி வாஷிங் மிஷினா காட்டுங்க.
மேடம் இந்த பின்னால இருக்கிற வாஷிங் மிஷின்லாம் பாக்கீங்களா?
என்ன எல்லாத்தையும் ஒசக்க தூக்கி வச்சிருக்கீங்க?
மேடம் அதெல்லாம் டிஸ்பிளேக்காக வச்சிருக்கோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எது வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்க எடுத்து கொடுத்துருவோம்.
எல்லாமே வெள்ளை கலரா வச்சிருக்கீங்களே, அழுக்கு தாங்குமா?
மேடம் அதெல்லாம் தாங்கும் மேடம், எல்லாம் லேசா நீங்க தொடச்சாலே போயிரும். உங்களுக்கு இது வேண்டாம்னா அந்த பக்கம் நிறைய வாஷிங் மிஷின் இருக்கு, வாங்க காட்டுறேன். இது எல்லாமே ஃப்ரண்ட் லோடு, டாப் லோடுலாம் அங்க இருக்கு.
என்ன சொல்லுவீங்கன்னே புரியல. சரி, அந்த பக்கமும் இன்னும் கொஞ்சம் வாஷிங் மிஷின் இருக்கு, அவ்வளவுதானே? சரி, நாங்க வந்து பாக்கோம்.
ஆ சரி மேடம் வாங்க.
செல்வி, நீ இப்ப வாஷிங் மிஷின் வாங்க போறியா? இல்ல ராதா, துட்டு யார்கிட்ட இருக்கு, நான் சும்மா பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். சரி சரி, வாங்க போற மாதிரியே இந்த ஆள்கிட்ட பேசுவோம், அப்பதான் நல்லா வாஷிங் மிஷினை காட்டுவான். பிறகு விலை எவ்வளவு என்னன்னு விசாரிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டு இன்னொரு நாளைக்கு துட்டு கொண்டு வந்து வாங்குவோம்னு. ஆ சரி சரி.
மேடம், இங்க இருக்கிற வாஷிங் மிஷின்லாம் டாப் லோடு வாஷிங் மிஷின். நீங்க கேட்ட மாதிரியே நல்ல கலர் கலரா இருக்கும்.
டாப் லோடா அப்படின்னா என்னது?
மேடம், அங்க முன்னால வெள்ளை கலர்ல எல்லா வாஷிங் மிஷினும் பாத்தீங்கல்ல, அதுல பூரா வட்ட வட்டமா முன்னால இருந்துச்சு பாத்தீங்களா? அதான் கதவு. அந்த கதவை திறந்துட்டு நீங்க உள்ள துணியை போடணும். ஆனா இந்த வாஷிங் மிஷின்ல எல்லாம் கதவு மேல இருக்கும். மேல இப்படி தூக்குன மாதிரி திறந்துட்டு அதுக்குள்ள துணியை போடணும்.
அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
மேடம், விலை தான் மேடம் வித்தியாசம். அதெல்லாம் விலை அதிகமா இருக்கும், இது கொஞ்சம் விலை குறைஞ்சிருக்கும்.
அப்படியா? இதெல்லாம் என்ன விலை?
மேடம், இதெல்லாம் 15,000த்துல இருந்து ஆரம்பிக்கும். பிறகு ஒவ்வொரு கம்பெனியை பொறுத்து விலை மாறும்.
ஏ அப்பா, 15,000ஆக்கும்? ஒரு 3000 4000த்துக்கெல்லாம் வாஷிங் மிஷின் இல்லையா?
இருக்கும் மேடம். பழைய இரும்பு கடைக்கு போனீங்கன்னா நல்ல வாஷிங் மிஷின் 3000 4000க்கு கிடைக்கும். அங்க போய் வாங்கிக்கோங்க.
அண்ணாச்சி கோவப்படாதீங்க. நல்ல வாஷிங் மிஷினா என்னன்னு எங்களுக்கு தெரியாதுல்ல. நீங்க சொல்லுங்க, நாங்க அதை பார்த்து வாங்கிக்கிடுதோம்.
அப்படியா மேடம்? இந்த இங்க இருக்கு பாத்தீங்களா, இந்த வாஷிங் மிஷின் நல்லா துவைக்கும். உங்களுக்கு துணியை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா 6.5 கிலோ வரைக்கும் துணி போடலாம். போட்டீங்கன்னா நல்லா தாங்கும், நல்லா துவைச்சு கொடுக்கும். ஒரு 4 பேர் இருக்கிற குடும்பத்துக்கு இது சரியா வரும்.
அப்படியா? எங்க வீட்ல 3 பேர் தானே இருக்கோம், இன்னொரு ஆளுக்கு எங்க போக?
அப்படி இல்லை மேடம், 4 பேர் இருந்தா கூட சரியா வரும்னு சொன்னேன். 3 பேர் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கிடலாம்.
சரி, என்ன விலைன்னு சொல்லுங்க.
இந்த வாஷிங் மிஷின் வந்து 15,999 ரூபா மேடம்.
ஏ அப்பா, 16,000?
இல்ல மேடம், 16,000க்கு ஒரு ரூபா குறைதான். ஒரு ரூபா சில்லறை தந்துருவோம். சில்லறை இல்லைன்னா தான் சாக்லேட் தருவோம்.
சரி, அப்பனா இந்த வாஷிங் மிஷினே இருக்கட்டும்.
சரி மேடம், பேக் பண்ணிடுவோமா?
பேக் பண்ணி பத்திரமா நீங்களே வச்சுக்கோங்க. நாங்க அடுத்த வருஷம் வாரோம்.
என்னது, அடுத்த வருஷமா?
ஆமா, நாங்க விலைய விசாரிச்சுட்டு போக தானே வந்தோம். இனிமேதான் போய் சீட்டு கீட்டு போட்டு துட்டெல்லாம் சேர்த்து வைக்கணும். சேர்த்து வச்சுட்டு அடுத்த வருஷம் வந்து வாங்கிக்கிடுது. என்ன, இதை எடுத்து அட்டைப்பெட்டியில போட்டு கெட்டி ஒரு வாரமா வச்சிருங்க. யாருக்கும் கொடுத்துறாதீங்க. நான் தான் வந்து வாங்குவேன்.
மேடம், இந்த மாடல் எப்படி இருக்குன்னு பாருங்க.
யோ வழுக்க மண்டை, மண்டைக்கு மேலதான் ஒன்றும் இல்லைன்னு பார்த்தா மண்டைக்கு உள்ளேயும் ஒன்றும் இல்லையோ? யாரை ஏமாத்த பார்க்க?
நெட்டம்மா, சும்மா இரு. எதுக்கு இப்படி பேசுத? மரியாதையா பேசு.
என்ன ராமு இது? ஃப்ரிட்ஜ் வாங்க வந்தா இந்த ஆளு பீரோல காட்டிக்கிட்டு இருக்காரு. இவருக்கு நான் மரியாதை கொடுக்கணுமோ?
மேடம், நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இது பீரோ கிடையாது, இது ஃப்ரிட்ஜ் தான்.
வழுக்க மண்டை அண்ணாச்சி, என்ன சொல்லுதீங்க? இது ஃப்ரிட்ஜா? பார்க்க பீரோ மாதிரி இருக்கு.
எம்மாடி, இத்தா தண்டிக்கு இருக்கு. இது ஃப்ரிட்ஜுங்காரு, இது பீரோ மாதிரி தானே இருக்கு.
மேடம், இது ஃப்ரிட்ஜ் தான். இருங்க திறந்து காட்டுதேன், பார்த்தா உங்களுக்கு தெரியும். பாத்தீங்களா மேடம், இது பீரோ கிடையாது, இது ஃப்ரிட்ஜ் தான். மேல வந்து நல்லா ஐஸ் வாட்டர், ஜூஸ், பழங்கள் அதெல்லாம் வச்சுக்கிடலாம். உங்களுக்கு வேற ஏதாட்டும் வேணாலும் வாங்கி வச்சுக்கிடலாம். கீழே வந்து காய்கறிலாம் வச்சுக்கிடலாம். இந்த சைடுல ஒரு கதவு இருக்கு பாத்தீங்களா, இதுல ஒரு பட்டன் இருக்கும். அதை அமுக்குனீங்கன்னா பைப்ல இருந்து ஐஸ் வாட்டர் எந்த நேரம் வேணாலும் குடிச்சுக்கிடலாம் நீங்க. அது அப்புறம் வந்து ஐஸ் கட்டியும் வரும். எது வேணுமோ எடுத்துக்கிடலாம் மேடம்.
அடேங்கப்பா, ஃப்ரிட்ஜா இவ்வளவு வசதியா இருக்கு. நம்மளாம் இந்த மாதிரி பார்த்ததே இல்லையே.
ராமு, இந்த ஃப்ரிட்ஜ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதே வாங்கிருவோன்னு, வேற எதையும் பார்க்க வேண்டாம். இதே போதும், முடிவு பண்ணிருங்க.
நெட்டம்மா, அவசரப்படாத. சித்திட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுவோம். அவங்க தானே அடுப்பங்கரையில் இருக்கிற ஆளு. அவங்களுக்கு என்ன தேவைன்னு அவங்களுக்கு தானே தெரியும். எந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் வேணும்னு அவங்ககிட்ட கேட்டு வாங்குவோம்.
ஓஹோ, அப்பனா அந்த வீட்டில் அவங்க மட்டும்தான் அடுப்பங்கரைக்குள்ளே போவாங்களோ? நான் போகவே மாட்டேனோ? ஐஸ் வாட்டர் குடிக்கல நான் போக மாட்டேனோ? எனக்கு இந்த ஃப்ரிட்ஜ் வேணும்.
அப்படிலாம் இல்லை நெட்டம்மா, அவங்க தானே அடுப்பங்கரையில அதிகமாக இருக்காங்க. அவங்களுக்கு தான் எந்த பொருளை வைக்கிறதுக்கு தேவைப்படுது, அப்புறம் எவ்வளோ சைஸ் வேணும் எல்லாம் அவங்களுக்கு தானே தெரியும். இது வேற ரொம்ப பெரிய ஃப்ரிட்ஜா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஃப்ரிட்ஜ் தேவையான்னு சித்தி முடிவு பண்ணட்டும்.
ஆ, அவங்க என்ன வச்சிட போறாங்க? நாலு காய்கறி, ஏதாவது ரெண்டு பழம் வாங்கி வைப்பாங்க. பிறகு ஊசி போன குழம்பையும் புளிச்சு போன சட்னியையும் உள்ளே வச்சிருப்பாங்க. ஆனால் நான் என்ன வைப்பேன் தெரியுமா? Juice, ice cream, chips, Lay's packet, முறுக்கு பாக்கெட்டு இதெல்லாம் வைப்பேன். அதனால எனக்கு தான் இந்த ஃப்ரிட்ஜ் அதிகமாக தேவைப்படும். அவங்களுக்கெல்லாம் தேவையில்லை. அதனால எனக்கு இது வேணும். கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருங்க. இல்லைன்னா சும்மா விட மாட்டேன்.
என்ன நெட்டம்மா, நீ சின்ன பிள்ளை மாதிரி அடம் முடிச்சுக்கிட்டு இருக்க? இந்த ஃப்ரிட்ஜ் தான் வேணுமாக்கும்?
ஆமா ராமு, இந்த ஃப்ரிட்ஜ் கண்டிப்பாக எனக்கு வேணும். இந்த ஃப்ரிட்ஜ் இல்லாமல் என்னால் உயிரோட வாழவே முடியாது. இந்த மேலே இருக்கு பார்த்தீங்களா, அது பூரா எனக்கு. அதில் நான் வந்து எனக்கு தேவையான ஐட்டத்தை எல்லாத்தையும் வாங்கி உள்ளே வச்சுக்கிடுவேன். பிறகு கீழே இருக்கு பார்த்தீங்களா ஒரு ஐஸ் பெட்டி மாதிரி, அதை வேணா உங்கள் சித்திட்ட கொடுத்துருங்க. காய்கறி பழங்கள்லாம் அவங்க வச்சுக்கிடட்டும். அதுலேயும் பழங்கள்லாம் நான் திங்கிறதுக்கு தான், சரியா? நான் எடுத்து எடுத்து திம்பேன். ஆனால் மேலே உள்ளதை யாரும் திறக்கக்கூடாது. வீட்டுக்கு போகும்போது ஒரு பூட்டும் சாவியும் வாங்கி கொடுத்துருங்க. நான் பூட்டி சாவியை தனியாக வச்சுக்கிடுவேன். எனக்கு எப்போ தேவையோ அப்போ தான் திறந்து எடுப்பேன். மற்ற நேரம் யாரும் தொடக்கூடாது.
என்ன கொடுமை இது! ஃப்ரிட்ஜுக்கு பூட்டு போட்டு பூட்டி சாவி வச்சுக்கிட்ட போறியா?
ஆமாம் மாலாக்கா, நான் திங்கிறதுக்கு நிறைய பண்டம் வாங்கி உள்ளே ஒளிச்சு வச்சிருப்பேன். பிறகு எனக்கு தெரியாமல் இவங்க மூணு பேரில் வேற யாராவது எடுத்து தின்னுட்டா நான் என்ன செய்ய?
ஆட திண்ணி பண்டாரமே, உன்னை தவிர இந்த வீட்டில் இருக்கிறது மூணு பேர் தானே. அதுவும் உன் புருஷன், உன் மாமனார், உன் மாமியார். இவங்க திங்கிறதுக்கு கணக்கு பார்த்து பூட்டில வைக்கா.
ராமு, எனக்கு இந்த ஃப்ரிட்ஜு வேணும், அவ்வளோதான். நான் முடிவு பண்ணிட்டேன். வாங்கி கொடுக்க முடியுமா முடியாதா? வழுக்க மாட்டேன் அண்ணாச்சி, இவர்கிட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த ஃப்ரிட்ஜு தான் வேணும். எங்கள் வீட்டு அட்ரஸ் கொடுக்கேன், அங்கே அனுப்பி விட்ருங்க, சரியா? துட்டு இந்த பின்னாடி பக்கத்தில் நிற்காரு பார்த்தீங்களா கண்ணாடி போட்ட மனுஷன், அவர் தருவார். அவர்கிட்ட வாங்கிக்கோங்க.
ஆ சரி மேடம், அனுப்பி விட்டுறேன்.
நெட்டம்மா இரு, வாங்கும், இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கி தாரேன். முதல்ல விலை எவ்வளவுன்னு கேட்போம். நீ பாட்டுக்கு வீட்டுக்கு அனுப்ப சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன ஏதுன்னு விசாரிக்க வேண்டாமா? அண்ணாச்சி, இந்த ஃப்ரிட்ஜ் விலை எவ்வளவு?
சார், வெறும் 2 லட்சம் ரூபா தான் சார். மேடம் ஆசைப்படுதாங்கல்ல, காசா முக்கியம். மேடம் ஆசையை நிறைவேற்றி வைங்க சார். வீட்டுக்கு அனுப்பி விடுறது என்ன?
அடியாத்தி, 2 லட்சமா?
அண்ணாச்சி, என் பொண்டாட்டி ஆசைப்பட்டு கேட்டுட்டா, அதனால இந்த ஃப்ரிட்ஜே வாங்கிக்கிடுதேன். நான் ரொம்ப துட்டு கொண்டு வரல, ஒரு 25,000 தான் கொண்டு வந்தேன். அதுக்குள்ள வாங்கிடலான்னு. சரி, நீங்க என்ன செய்யுங்க, ஒரு இஎம்ஐ கார்டு போட்டு கொடுத்துருங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமா மாசம் மாசம் கட்டிடுதேன் என்ன?
ஆ சரி அண்ணாச்சி, வாங்க முன்னாடி வாங்க, பில்லு போட்டுருவோம்.
ராமு பொக்கவாயி, நான் கேட்டேன்னு எனக்காக உடனே இந்த ஃப்ரிட்ஜை ஆசையாக வாங்கி கொடுத்துட்டீரே. I love you.
நெட்டம்மா, நீ சந்தோஷமா இருந்தீன்னா அதுவே எனக்கு போதும்.
ராமு, எனக்காக ஆசையா 2 லட்ச ரூபா செலவு பண்ணி இந்த ஃப்ரிட்ஜை வாங்கி கொடுத்துருக்கீங்கல்ல, அதுக்காக நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் தரப்போறேன்.
நெட்டம்மா, சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸ் தர போற?
ராமு, உங்களுக்காக இனிமேல் வீட்டில் எல்லா சமையலும் நான் தான் பண்ண போறேன். இனிமேல் யாரையும் அடுப்பங்கற பக்கமே விட மாட்டேன்.
அட கொடுமையே, இந்த மனுஷன் 2 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி தான் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டாரே. சொந்த காசுல சூனியம் வச்ச மாதிரில இருக்கு.